சர்ச்சையில் சிக்கிய அண்ணாமலை காட்டிக் கொடுத்த gayathri raghuram. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கர்நாடக மாநில தேர்தல் பிரச்சாரத்தில் தற்போது பிஸியாக இருக்கும் இந்த நேரத்தில் இரண்டு வீடியோக்கள் வெளியாகி அண்ணாமலையை அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. அது மட்டுமல்லாமல் பாஜகவினரிடையேயும் அதிருப்தி அதிர்வலைகள் எழுந்துள்ளன. அந்த வீடியோ குறித்த தகவல்களை முழுமையாக இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
விறுவிறுப்பான நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் நடந்து முடிந்த நிலையிலும் கூட இன்னமும் பரபரப்புகள் அடங்கவில்லை. பதிவான வாக்கு சதவீதம் இந்த முறை குறைவு என்கிறார்கள். மற்றொரு புறம் அரசியல் கட்சிகள் ஒருவருக்கொருவர் குற்றச்சாட்டுகளை அள்ளி வீசிக் கொண்டிருக்கின்றனர். இது தொடர்பான புகார்களும் ஆணையத்திற்கு சென்று கொண்டுதான் இருக்கின்றன. இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழகத்தில் தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்ட போது பழங்குடியினத்தை சேர்ந்த பெண் ஒருவர் அண்ணாமலையை வரவேற்று ஆரத்தி எடுத்துள்ளார். அண்ணாமலை அப்பகுதி மக்களிடம் கோரிக்கை கேட்டுக் கொண்டிருந்த போது அந்த பழங்குடியின பெண் அண்ணாமலையை ஆரத்தி எடுத்து வரவேற்று பிறகு நெற்றியில் திலகம் வைத்துள்ளார். ஆனால் அடுத்த நொடியே நெற்றியில் வைத்த திலகத்தை அண்ணாமலை அளித்த காட்சி அப்பகுதி மக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளதாக பிரபல நடிகையும் அதிமுக நிர்வாகியுமான gayathri raghuram அந்த வீடியோவை இணையத்தில் பதிவிட்டு அண்ணாமலை மீது குற்றச்சாட்டு வைத்துள்ளார். இந்த வீடியோ இப்போது வைரலாகும் நிலையில் அண்ணாமலை மட்டுமல்லாமல் அவர் ஆதரிக்கும் வேட்பாளர்களும் பிரச்சாரத்தின் போது அலட்சியம் செய்யும் மற்றொரு வீடியோவும் ட்ரெண்டாகி வருகிறது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழகத்தில் தேர்தலை முடித்துக் கொண்டு கேரளா, கர்நாடகம் என பிரச்சாரத்தில் மும்முரமாக இறங்கியுள்ளார். தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் பிரச்சாரம் செய்தாரோ அங்கெல்லாம் திமுக காங்கிரஸ் கூட்டணியை விமர்சித்த அண்ணாமலை கேரள, கர்நாடகாவில் இந்திய கூட்டணியை கடுமையாக விமர்சித்து வருகிறார். முதற்கட்ட தேர்தல் தமிழகம் உள்ளிட்ட 21 மாநிலங்களில் உள்ள 102 தொகுதிகளுக்கு நடைபெற்று முடிந்துள்ளது. இன்னும் 6 கட்ட தேர்தலானது நடைபெறவுள்ளது. கேரள, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் வருகின்ற 26ஆம் தேதி இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்து வருகிறது. இந்த தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர்களை ஆதரித்து தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, தேசிய மகளிர் அணி தலைவி வானதி சீனிவாசன் ஆகியோர் கேரளம் மற்றும் கர்நாடகத்தில் களமிறங்கியுள்ளனர். இந்த நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை நேற்று காலை 8 மணிக்கு பெங்களூரு தெற்கு தொகுதியில் போட்டியிடும் தேஜஸ்வி சூர்யாவை ஆதரித்து பிரச்சாரத்தை தொடங்கினார். தமிழர்கள் கணிசமாக வசிக்கும் ஜெயநகர், PDM lay out ஆகிய பகுதிகளில் தமிழ் மற்றும் கன்னடத்தில் சரளமாக பேசி தேஜஸ்வி சூர்யாவுக்கு ஆதரவாக வாக்கு சேகரித்தார். அப்போது பிரதமர் மோடி மக்களுக்காக செயல்படுத்தியுள்ள திட்டங்களை வரிசையாக பட்டியலிட்டார். மேலும் கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சியை விமர்சித்து பிரச்சாரம் மேற்கொள்ளவும் செய்தார். மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களையும் தருவதற்கு பாஜக தயாராக இருப்பதாகவும், நீங்கள் ஒரே ஒரு போன் கால் போட்டால் ஓடி வருவதற்கு தயாராக இருப்பதாகவும் தெரிவித்து தனது நண்பருக்காக மூச்சை கொடுத்து அண்ணாமலை பேசிக் கொண்டிருந்தார். மொபைலை ஆர்வமாக பார்த்த தேஜஸ்வி இதை எதையும் கண்டுகொள்ளாமல் அருகில் நின்றிருந்த பாஜக வேட்பாளர் தேஜஸ்வி சூர்யா தனது போனில் ஏதோ ஆர்வமாக தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் அண்ணாமலை தனது பேச்சை நிறைவு செய்யும் சமயத்தில் போனை கீழே வை என கை மூலம் செய்து காட்டினார்.
இருந்தபோதும் தேஜஸ்வி சூர்யா அண்ணாமலையின் பேச்சை கருத்தில் கொள்ளாமல் தனது போனை தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருந்தார். இந்த காட்சி சமூக வலைதளங்களில் பரவி தேஜஸ்வி சூர்யாவை நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். மூச்சை கொடுத்து கர்நாடகாவில் தனது நண்பனுக்காக பிரச்சாரம் செய்த போது அதை கண்டுகொள்ளாமல் போனை பார்த்தபடியே தேஜஸ்வி இருந்ததால் அண்ணாமலைக்கு அதிருப்தியை அளித்துள்ளது. என்னதான் நண்பனாக இருந்தாலும் இப்படி அலட்சியம் செய்யலாமா? இது கட்சிக்கும் அண்ணாமலைக்கும் அவப்பெயர் என அக்கட்சி தொண்டர்களே சலசலத்து வருகின்றனர். இந்த சலசலப்புக்கு கட்சி மேலிடம் என்ன சொல்ல போகிறதோ என்ற ஐயம் அண்ணாமலைக்கு எழுந்துள்ளதாகவே தெரிகிறது.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.